கடவுள் வாழ்க்கைங்கிற பரிசை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த பரிசை வரமா மாத்துறதும் சாபமா மாத்துறதும் நம்ம கையில தான் இருக்குது. எனக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க. நேரம் வந்து உருவாக்கப்பட்டது. நேரம் இல்லைன்னு சொல்றது இது எனக்கு தேவையில்லைன்னு விலகி போவதற்கு சமம். நீங்க விரும்புவத உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு வெற்றி. ஆனா மகிழ்ச்சி எது தெரியுமா? நீங்க உங்களுக்கு எது கிடைச்சதோ அதை நினைச்சு சந்தோஷப்படுறது தான் மகிழ்ச்சி. நீங்க யாரு, உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது மகிழ்ச்சி இல்லை. உங்க மனசு உங்க வாழ்க்கைய எப்படி ரசிச்சு வாழுதுங்கிறதுல தான் மகிழ்ச்சி இருக்குது. எப்பயுமே கவலையோடு இருந்தீங்கன்னா நீங்க கடந்த காலத்துல வாழ்றீங்கன்னு அர்த்தம். எப்பயுமே ஒரு பதட்டத்தோட இருக்கிறீங்கன்னா எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறீங்கன்னு அர்த்தம். ஆனா எப்பயுமே சந்தோஷமா இருந்தீங்கன்னா நீங்க நிகழ்காலத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால நிகழ்காலத்துல இருக்கிறத சந்தோஷமா அனுபவிங்க. இதுதான் வாழ்க்கை. நம்ம மனசு நேர்மறையான எண்ணங்களோட வாழும்போது நம்ம வாழ்க்கை சிறப்பா அமையும்.